இங்க நம்ம பாக்குற செடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலாவை பத்தி பேச போறோம். இந்த ஃபீல்டு எங்க இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில இருக்கு. இப்ப வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கா இலை வரும் உங்களுக்கு. இலை வந்து அகலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகலமா இருக்கும், டார்க் கிரீன் கலர்ல இருக்கு உங்களுக்கு. இந்த செடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செடி நடவு செஞ்சு ஒன்றரை வருஷம் ஆனா ஒரு செடி, செடினோட சொல்லலாம் மரம்னு சொல்லலாம் உங்களுக்கு. தண்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை பிடிக்கிற அளவுக்கு பெரிய சைஸ் வந்துருச்சு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூ பிஞ்சு கீழேயே வேர்படா மாதிரி பூ எடுத்துருக்கு பாருங்க உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பூ கிட்ட வந்திருக்கு உங்களுக்கு. நல்லா வந்து பாத்தீங்கன்னா குத்துச்செடி மாதிரி நல்லா செடி அகலமா வந்துருக்கு சார் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சொட்டு நீர் முறையில தான் நம்ம வந்து நீர் பாசனம் கொடுத்துட்டு இருக்கிறோம். பலாவை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு விட தண்ணி விடலாம் தனித்தனியா விடும்போது. சொட்டு நீரா விடும்போது மூணுல இருந்து அஞ்சு நாளைக்கு கூட சொட்டு நீர் விடலாம் உங்களுக்கு. இது செடி நடவு செய்யும் போது பாத்தீங்கன்னா இன்டர் கிராப்டா வந்து சார் வந்து வாழை வச்சிருந்தாங்க. இப்ப வாழை ஃபுல்லா அழிச்சிட்டாங்க உங்களுக்கு. பார்த்தாவே உங்களுக்கு ஃபுல்லா தெரியும், வாழையை வந்து எடுத்துட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடிக்கு ஒரு கண்ணு இருக்கு உங்களுக்கு. இந்த ரோல வந்து பாத்தீங்கன்னா பத்து அடிக்கு ஒரு கண்ணு நடவு செஞ்சிருக்காங்க.